மீன ராசி என்பர்களுக்கு மே மாதத்துல உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள் பிளஸ் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் எங்களுக்கு செய்யவே முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்தின்றது கிடைக்கும். உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து அந்த சூரியன் நிவர்த்தியாகி உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு போறாரு. அதனால நிறைய ஆதாயங்கள், நிறைய ஒரு வருமானங்கள், நிறைய ஒரு முயற்சிகளுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. லக்னத்திலேயே அதாவது ராசியிலேயே இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படும். இதை செஞ்சா சரியா இருக்குமா, இதை செஞ்சா சரியா இருக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு வேலையில ஒரு நல்ல மனக்குழப்பங்கள் ஏற்படும். அதே சமயத்துல உடல் ரீதியான தொந்தரவுகளும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த உடல் தொந்தரவுகள்ல இருந்து நிவர்த்தின்றது இந்த மாதத்துல மே மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பலன்களாக இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது.